நினைக்கிறப்பல, இவர் இஸ்லாம் எனக்கு பாதுகாப்பு திமுகன்னு நினைக்கிறப்பல, இவர் இந்து எனக்கு பாதுகாப்பு பிஜேபின்னு நினைக்கிறப்பல. இதுதானே நீங்க காலங்காலமா உருவாக்கிட்டு இருக்க, அதுதானே உருவாக்கிட்டு இருக்க. நீ அந்த சூழலா பிஜேபி வந்துரும் வந்துரும் வராது அப்படின்னு சொல்ல முடியல. நான் இருக்கேன், வர விட மாட்டேன்னு சொல்லணும்ல. இப்ப நீங்க உங்க வீட்டுக்கு ஒரு வாயில் காவலனை போடுறீங்க, வாட்ச்மேனை எதுக்கு போடுறீங்க? திருடை வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கவா? திருட வந்துருவான் திருட வந்துருவான், கதை பூட்டிக்குங்க, ரெண்டு தாப்பா போட்டுக்கிறங்க, உள்ள நல்லா இது பண்ணிக்கிறங்க, இது சொல்றதுக்கா வாட்ச்மேன் போடுற, காவலர் போடுற? நீங்க போய் நிம்மதியா தூங்கம்மா, திருட வரமாட்டான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றதுக்கு தான் வாட்ச்மேன் போடுறீங்க, வாயில் காவலன் போடுறீங்க. திருடன் வரும்போது தடுத்து பிடிக்க போடுறீங்களா, இல்ல வந்தவனை விரட்டி பிடிக்க போடுறீங்களா?
சார், இப்ப அந்த கூட்ட திருவிழாக்கள்லாம் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு எச்சரிக்கிறாங்களா, அது மாதிரி கூட இருக்கலாமே.
அப்படின்னா அவங்க தான் நெஞ்சில மாட்டிக்கணும் திராவிடர். நாங்க திருடர்கள் ஜாக்கிரதை. என்னடா பிவர் ஆஃப் டாக்ஸ், நாய்கள் ஜாக்கிரதைன்னு வீட்டு வாசல்ல போடுற மாதிரி திமுக காரங்க தான் நெஞ்சில மாட்டிக்கணும், திருடர்கள் ஜாக்கிரதை பார்த்து.
எச்சரித்து மக்களை காப்பாத்துறாங்கன்ற மாதிரி.
எப்படி சார் எப்படி நாங்க திருட வாரோம் செம்படுத்து உள்ளவங்கன்னு அவங்க தான் சொல்லிட்டு வரணும். ஒரு வீர மகன் வந்து பிஜேபி
சார், இப்ப நீங்க ஒரு இது திராவிட அரசியலும் தேசிய அரசியலும் இப்படி வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து உங்களை வந்து கரைக்கிறாங்கன்னு கேள்விப்படுறோம்.
கரைக்கிறாங்கல்ல அதுல.
அதான் அதை வந்து நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நாம் தமிழர் அதுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் வச்சிருக்கீங்க நீங்க? ஏன்னா இப்ப வந்து
அப்படின்னா நான் இதை செய்யல, காலம் பிரசவித்து எங்களை வளர்த்து போகுது. அதனால இது வந்து நாங்க இந்த வேலையை விரும்பி செய்ய வந்தேன். நான் படம் எடுத்து பழகி தான் வந்தேன். என்னை இந்த இடத்துல இறக்கி விட்டது இது காலம், வரலாறு இந்த பணியை எங்களுக்கு கையளிச்சிருக்க, செய்யறோம். அதனால நீ இந்திய அரசியல் தடுக்கிறது, திராவிட அரசியல் தடுக்கிறது, தடுத்தான் பார்த்த. நான் போட்டியிடுறேன்னே நீ சொல்லலை, இப்பவும் சொல்ல மாட்டேன். மும்முனை போட்டிம்ப, அதுல ஒரு சந்தேகம் இல்லை, அவங்களுக்குள்ளதான் போட்டி. எங்களுடைய அரசியலுக்கு எங்களுடைய கோட்பாட்டுக்கு இந்திய பெருநிலத்திலே போட்டி கிடையாது. நீ சொல்ல மாட்ட, என்னை கணக்கிலே வைக்க மாட்ட, என்னை நிராகரிப்ப, புறந்தள்ளுவ. ஆனாலும் நாங்க வளர்ந்துகிட்டே வருவோம். அப்ப எங்க என்னாச்சு? நீ வாக்குக்கு காசு கொடுக்காம தேர்தலை சந்திப்பியா? நீ தான் நல்லாட்சி கொடுத்த நாயகனாச்சே, நீ தான் அறுபது வருஷம் ஆட்சியில் இருந்தவனாச்சே, நீ தான் பெரிய கட்சியாச்சே, பத்து கட்சி கூட்டணி வச்ச பரம்பரையாச்சே, ஏன் நீ ஓட்டு காசு கொடுக்காம என்னோட மோத? நாங்க சின்ன பசங்க தானே. இந்த இவன் ஒரு வேட்பாளர், இந்த எங்க தங்கச்சி ஒரு வேட்பாளர், இருங்க வேட்பாளர், எளிய பிள்ளைகள், ஒண்ணு ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, இதை வந்து.
இப்ப எங்களோட நீ மோது காசு கொடுக்காம பாப்போம். நீ தொகுதியை விலை கொடுத்து வாங்குற, நீ மக்களுக்கு சேவை செஞ்சிருந்தனா.